நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் உருவ சிலையை கடற்கரையில் மீண்டும் அமைக்க வேண்டும் என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் முருகேஷ் வலியுறுத்தியுள்ளார். சென்னையில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த முருகேஷ், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் மீதும் அவரது நடிப்பின் மீதும் அளவு கடந்த காதல் வைத்திருந்ததாகவும், அதன் காரணமாக தாதா சாஹேப் பால்கே விருது வழங்க வேண்டும் என்று பாராளுமன்றத்தில் கோரிக்கை விடுத்ததாகவும் கூறினார். தன்னுடைய கோரிக்கையை ஏற்று சிவாஜிக்கு தாதா சாஹேப் பால்கே விருது வழங்கப்பட்டதென்றும், அந்த மகிழ்ச்சியை பகிரும் வகையில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் தன்னை அவரது வீட்டிற்கு அழைத்து விருந்தளித்தார் என்றும் அவர் தெரிவித்தார். தற்போது சிவாஜி கணேசன் குறித்து ஒரு ஆவணப்படம் தயாரித்து வருவதாகவும், அந்த ஆவணப்படம் சிவாஜி கணேசனின் பிறந்த நாளான அக்டோபர் ஒன்றாம் தேதி வெளியிடப்படும் என்றும் அவர் தெரிவித்தார்.
வைத்துள்ளேன். அதன் பிறகு பல்வேறு பிரமுகர்களுடைய முயற்சி வேண்டுதலை அடுத்து நடிகர் திலகம் அவர்களுக்கு தாதா சாஹேப் பால்கே விருது வழங்கப்பட்டது. விருது கிடைத்தவுடன் நடிகர் திலகம் அவர்கள் என்னை அவருடைய வீட்டிற்கு அன்னை இல்லத்திற்கு அழைத்து அவருடைய அருகிலே அமர வைத்து எனக்கு மதிய விருந்தளித்து கௌரவித்தது என்றும் எனக்கு பெருமையாக உள்ளது. அவர் அன்று சொல்லிய வார்த்தை, டாக்டர், இதுவரை யாரும் செய்யாத ஒரு செயலை, அதாவது பாராளுமன்றத்தில் என்னுடைய நடிப்பினுடைய பெருமை புகழையெல்லாம் நீங்கள் பதிவு செய்துள்ளீர்கள், மிக்க மகிழ்ச்சி என்று எனக்கு அவர் அளித்த அந்த புகழ் வார்த்தைகள் என்றும் நினைவில் இருக்கிறது. நடிகர் திலகம் அவர்களுக்கு அதன் பிறகு அவருடைய சிலை வைப்பதிலும் சரி, அவர்களுக்கான புகழை எந்தெந்த வகையில் பரப்புவது என்று அந்த எண்ணத்திலே என்னுடைய நண்பர்கள் எனக்கு உறுதுணையாக இருந்தார்கள். அவர்களில் எனக்கு கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக நடிகர் திலகத்தினுடைய ரசிகர் மன்றத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளராக இருக்கும் கவிஞர் ராமலிங்க ஜோதி அவர்களும், நடிகர் திலகத்தினுடைய பக்கத்து வீட்டிலே வாழும் பல ஆயிரம் மக்களுக்கு கண் பார்வை கொடுத்த கண் மருத்துவர் டாக்டர் முரளிகிருஷ்ணன் அவர்களும் இன்று வரை நடிகர் திலகத்தினுடைய புகழ் பரப்புவதற்கு அவர்களான எல்லா உதவிகளையும் எனக்கு செய்து வருகிறார்கள். டாக்டர் முரளிகிருஷ்ணனும் நானும் நடிகர் திலகத்தினுடைய இறுதி அவருடைய உடலுக்கு இறுதி மரியாதை செய்வதில் நாங்கள் இருவரும் ஒன்றாக இணைந்து சென்று அவரது இல்லத்திலே நடிகர் திலகம் அவர்களுக்கு இறுதி மரியாதை செய்த நிகழ்வு என்றும் எங்கள் மனதிலே அதனுடைய அவர்களுடைய புகழ் பெருமையை நாங்கள் எந்த வகையிலாவது மக்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற ஆர்வத்திலே இன்றும் நாங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். அதே நேரத்திலே நடிகர் திலகத்தினுடைய சிலையை அந்த மணி அடையாள மணிமண்டபத்திலே உள்ளே வைத்திருப்பதை வெளியே கொண்டு வந்து வைக்க வேண்டும் என்றும், திருச்சியிலே அதாவது பிரபாத் தியேட்டருக்கு எதிர்ப்புறம் உள்ள ஒரு மாநகராட்சிக்கு சொந்தமான இடத்திலே நடிகர் திலகத்தினுடைய சிலை சாப்பு போட்டு மூடப்பட்டிருப்பதை அதை பொது இடத்திலே வைக்க வேண்டும் என்றும் என்ற வேண்டுகோள் இப்பொழுது தமிழக அரசால் நிறைவேற்றப்பட்டு நடிகர் திலகத்தினுடைய சிலை வேறு இடத்திலே திருச்சியில் மாற்றப்பட்டு விட்டது. அதே போல நடிகர் திலகத்தினுடைய அடையார் மணிமண்டபத்தில் உள்ள சிலை வெளியே கொண்டு வர வேண்டும் என்று நான் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு கடிதம் எழுதியிருந்தேன். அந்த கடிதத்தின் பலனாக மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எனக்கு பதில் கடிதம் அனுப்பியிருக்கிறார்கள். அதிலே மத்திய அரசுக்கு எந்த விதமான தடங்களும் அவர்களுக்கு எந்த விதமான சிரமமும் இல்லை என்றும், அவர்கள் அதாவது தடை சான்றிதழ் அவர்கள் எனக்கு எனக்கு வழங்கி அனுப்பியுள்ளதுடன் மாநில அரசினுடைய ஒத்துழைப்புடன் அந்த சிலையை மெரினா பார்க் ஏரியாவில் எந்த இடத்தில் வேண்டும் என்றாலும் வைத்துக் கொள்ளலாம் என்று திரு நரேந்திர மோடி அவர்களுடைய கடிதம் ஒன்று என் கையில் இருக்கிறது. அதை வந்து நமது செய்தித்துறை அமைச்சர் திரு சாமிநாதன் அவர்களிடம் நாம் கொடுத்து அதற்கான ஏற்பாடுகளை செய்ய பல முறை நான் சந்தித்திருக்கிறேன். இப்பொழுது நடிகர் திலகம் அவர்கள் பல்வேறு படங்களில் நடித்து அவர்களுடைய புகழ் பெருமை, அதாவது ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு மேலுள்ளவர்கள் மட்டும் நடிகர் திலகத்தினுடைய நடிப்பினுடைய புகழ் பெருமையை தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். இளைய சமுதாயத்தினர் நடிகர் திலகத்தினுடைய நடிப்பினுடைய பெருமையை மறந்து கொண்டிருக்கின்ற நேரத்திலே நாம் அதாவது ஒரு மூத்த வயதில் உள்ளவர்கள் அவர்களுக்காக பெருமை சேர்க்க வேண்டும் என்ற நோக்கத்திலே நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்த்து ஒரு முடிவெடுத்து நடிகர் திலகத்தினுடைய வாழ்க்கை வரலாறு, அவர் நடித்திருக்கின்ற படத்தினுடைய சிறப்புகள், பெருமைகள், அவர் வாங்கியிருக்கின்ற விருதுகள், பாராட்டுகள், அவர் அளித்திருக்கிற கொடை, அதாவது குருதி கொடை உட்பட அனைத்து கொடை உட்பட அனைத்தையும் ஒருங்கிணைந்து ஒரு ஒரு ஆவணப்படம் தயாரிப்பதற்காக நாங்கள் முடிவெடுத்து அதற்கான எல்லா ஏற்பாடுகளும் செய்து வருகிறோம். அந்த ஆவணப்படம் வருகிற அக்டோபர் ஒன்று நடிகர் திலகத்தினுடைய பிறந்த நாள் அன்று அதை நாம் வெளியிட உங்களது ஒத்துழைப்புடன், மத்திய மாநில அரசாங்கத்தினுடைய ஒத்துழைப்புடன், ஆதரவுடன் உங்கள் அனைவரிடமும் இதை செய்தியாக வெளியிட எங்களது வேண்டுகோளாக உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன்.